பாடினும் சின்ன விழி மீன்களும் பொன்னூஞ்சலாடிடும் கன்னிக்கரு கூந்தலோ முத்தாடும் மேடை பார்த்து வாடி போகும் வான்பிறை முத்தாரம் நீட்டும் மார்பில் ஏக்கம் தேக்கும் தாமரை வண்ண பூவின் வாசம் வந்த நேசம் பேசும் அவள் நான் பார்க்க தாங்காமல் நாணவா.
ஹாய் பட்டூஸ், இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான ஷாம்பு ரெடி பண்ணியிருக்கிறேன். கிரீன் கலர்ல இருக்கிறது வந்து அரப்பு, அதாவது உசிலை இலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இலைகளை வச்சு ஷாம்பு ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த ரெட் கலர் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஹைபிஸ்கஸோட பூவு, லீஃபு, அதுக்கப்புறமா வெந்தயம், சீகக்காய், கத்தாழை, நெல்லிக்காய், கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை, அந்த மாதிரி ஏகப்பட்ட இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணி இந்த ரெட் கலர் இருக்கக்கூடிய ஹெர்பல் ஷாம்பு வந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். வாங்க அதுக்கு என்னென்ன பொருட்கள் கலெக்ட் பண்ணி போட்டிருக்கிறோங்கிறது நீங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அத்தையும் நானும் அரப்பு ஷாம்புக்காக அரப்பு மரத்துல இருந்து அரப்பு உருவிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி பூ வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் நான். அதுக்கப்புறமா வந்து ஆவாரம் பூ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் பொறிச்சிட்டு வந்து அப்பயே பொறிச்சிட்டு வந்து அந்த அன்னைக்கே வந்து நான் வந்து நைட்டே வந்து நான் ரெடி பண்ணிட்டேன் ஷாம்பு. ஃப்ரெஷ்ஷான இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஃப்ரெஷ்ஷான ஹெர்பல் ஷாம்பு வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஷாம்பு வந்து நீங்கள் ஷாம்பு, சோப்பு, ஹேர் ஆயில் எல்லாமே நம்மள்ட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் பேக்கு, ஃபேஸ் பேக்கில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னீர் rose, orange, pomegranate, banana, lemon இது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணா அதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் செடி வந்து நல்லா தழைஞ்சு வரக்கும், பூவு காய் எல்லாம் வந்து நல்லா வைக்கிறக்கும் நம்மள்ட்ட வந்து பவுடர் இருக்கு, பனானா ஃபெர்டிலைசர். அது பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு ஸ்பூன் பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஒரு ஸ்பூன் வச்சிங்கனாவே போதும், அதிகப்படியாகவும் அது வைக்க தேவையில்லை. அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், செம்மையா இருக்கும். பூ பூக்காத செடி, காய் காய்க்காத செடியெல்லாம் நல்லாவே ரிசல்ட் கொடுத்துருக்கு. செடி ஃபுல்லாவே கொத்து கொத்தா பூவாகவும் பூக்கு, அந்த அளவுக்கு ரிசல்ட் தரக்கூடியது நம்மளோட பனானா ஃபெர்டிலைசர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் கலெக்ட் பண்ணிட்டு நம்ம கொண்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஷாம்பு செய்யறதுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ அரப்பு கலெக்ட் பண்ணிட்டு வந்துருக்கிறோம். இதுல பாதி வந்து நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர் ரெடி பண்ணியிருக்கிறோம். அது வேணாலும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இப்போ வந்து ஷாம்புக்கு வந்து
நம்மளோட ஷாம்பிள் என்னென்ன பொருட்கள் இன்ஃப்யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம், கற்றாழை, நெல்லிக்காய், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேப்ப இலை. இது எதுக்கு பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப்காக, டேண்ட்ரஃப் வந்து க நம்மளுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும் அதுக்காக. இது பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி இலை, அப்புறமா மருதாணி இலை, அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, இது வந்து கொய்யா இலை. இவ்வளவையும் நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இது மட்டும் இல்லாமல் ஆவாரம் பூவும் செம்பருத்தி பூ இதையும் நம்ம சேர்த்தி இதோட நம்ம வந்து ஷாம்பு மேக்கிங்
பண்ண போகிறோம். இப்போ வந்து எவர் சில்வர் பாத்திரம் பெருசாக எடுத்து அதில் வந்து ஹெர்பல் ஷாம்புக்கான இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தியாச்சு. பாருங்க, நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியண்ட்டும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஃபைனலாக வந்து சீயக்காய் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஒரு பாத்திரத்துலையும் இன்னொன்று வந்து இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரப்பை வந்து இதே மாதிரி சுத்தமாக கழுவி வாஷ் பண்ணி எடுத்து அந்த அரப்பையெல்லாம் வந்து அதை வந்து ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் அதை தனியாக வந்து ஒரு அடுப்புலையும் வச்சு ஷாம்பு மேக்கிங் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஷாம்பு வேணுமோ அதுக்கு வந்து டபுள் மடங்காக நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சிடணும். டிஎம் வாட்டர் தான் நான் யூஸ் பண்ணி ஷாம்பு செய்கிறேன். நம்ம வந்து ரெண்டு லிட்டர் ஷாம்பு செய்கிறோம் அப்படின்னா நாலு லிட்டர் தண்ணி ஊற்றி அது வந்து சரி அளவு குறைஞ்சி வர வரைக்கும் நம்ம வந்து அடுப்புலேயே வச்சு சிம்மில் வச்சு அதுக்கப்புறமா வந்து ஆற வச்சு அந்த ஷாம்பு மேக்கிங் பண்ணுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெர்பல்ஸ் தான் இன்ஃப்யூஸ் பண்ணி நம்ம வந்து ஷாம்பு செய்கிறோம். பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்பவே வந்து நம்மளோட ஹேருக்கு வந்து சேஃப் அண்ட் செக்யூர் தான். நீங்கள் பயப்படாமல் இந்த ஷாம்பை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேண்ட்ரஃப் பிரச்சனையும் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனையும் உங்களுக்கு வந்து படிப்படியாக குறைஞ்சு நல்ல ரிசல்ட் இருக்கும். நீங்கள் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது இதோடயே வந்து நம்மளோட ஹேர் ஆயிலையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் தெரியும். இப்படியாக நாங்கள் வந்து ஷாம்பை வந்து ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்து இந்த ஷாம்பை வந்து ஒரு லிட்டர், ஆஃப் லிட்டர், அதுக்கப்புறம் டூ ஹண்ட்ரட் எம்எல், ஹண்ட்ரட் எம்எல்னு பிரித்து பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்குறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து நம்மளோட ஷாம்பை வந்து வாங்கிக்கலாம்.
நம்மளோட ஹைபிஸ்கஸ் அரப்பு shampoo ready. One litre, half litre, hundred M L, two hundred M L அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட வந்து எல்லா குவான்டிட்டிலையும் ஷாம்பு வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நம்மளோட ஷாம்பு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். எவ்வளோ ஹெர்பல்ஸ் இன்ஃப்யூஸ் பண்ணி நான் ஷாம்பு பண்ணியிருக்கிறேன்னு நீங்கள் வந்து கண்கூடாவே பார்த்துருப்பீங்க. அந்தளவுக்கு இதில் வந்து சூப்பரான ரிசல்ட் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி அடுத்தது ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Tata, bye bye.